எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். தாயுள்ளம் கொண்ட கடகராசி நண்பர்களுக்கு 2025 வருஷம் மே மாசம் 18ஆம் தேதி நடக்க போற ராகு கேது பயிற்சி உங்க ராசிக்கு என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள். இவங்களுடைய பயிற்சி 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். ராகுன்னா பாம்போட தலை, கேதுன்னா பாம்புடைய வால். ராகுன்னா பிரம்மாண்டம், கேதுன்னா ஞானம். ராகுன்னா அழிவு, கேதுன்னா பிரிவு. ராகுவும் கேதுவும் உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடங்கள்ல இருக்கும்போது மட்டும் ஒரு வகையான யோகத்தையும் நல்லதையும் செய்வாங்க. வேற எங்க இருந்தாலுமே கெடுபலன்களை தான் தருவாங்க. இவங்களுக்குன்னு சொந்தமா எந்த காரகத்துவங்களும் கிடையாது. எங்க இருக்காங்களோ அந்த வீட்டு பலன்களை சுப கிரகங்களோட தொடர்பு கிடைக்கும் போது மட்டும் அந்த சுபகிரகத்தோட பலன்களையும் தருவாங்க, அந்த வீட்டோட பலன்களையும் மிக பிரம்மாண்டமா நல்ல முறையில தருவாங்க. ராகுவும் கேதுவும் எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தி வரக்கூடிய சாயா கிரகங்கள். இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ராகு எல்லா ராசிகளுக்குமே பிரம்மாண்டமான நல்ல பலன்களை தான் தருவார். ஏன்னா ராகு கேது பயிற்சி நடக்கிறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி தான் குரு பயிற்சி நடக்குது. குரு இப்போ ரிஷப ராசியில் இருக்கிறார். மே 15ஆம் தேதி ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இங்க மிதுனத்துக்கு வரக்கூடிய குரு தன்னுடைய 9ஆம் பார்வையா மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வரக்கூடிய ராகுவை பார்ப்பார். அதனால ஒரு வருஷத்துக்கு ராகுனால எந்த ராசிகளுக்கும் கெடுபலன்கள் இருக்காது. அதுக்கு பதிலாக நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அங்க ராகு அப்படியே குருவா மாறி பலன்களை தரப்போறார். கேதுவை பொறுத்த வரைக்கும் பாவ கிரகங்களோட தொடர்பு இணைவு இல்லாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால கேதுவும் பெருசா கெடுபலன்களை கொடுத்துட மாட்டார். கேது எங்க இருக்கிறாரோ அந்த வீட்டின் மூலமா ஞானம், பிரிவு, மாற்றத்தை கொடுப்பார். உங்க ராசிக்கு ராகு 9ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி வர்றார். அதாவது மீனத்துல இருந்து கும்பத்துக்கு வர்றார். கேது 3ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்துக்கு வர்றார். அதாவது கன்னியில இருந்து சிம்மத்துக்கு வர்றார். 8ஆம் இடத்துல ராகு குரு பார்வையோட இருக்கிறதுனால உங்களுக்கு 8ஆம் இடத்தோட நல்ல பலன்கள் நடக்க போகுது. நீங்க இப்பதான் அஷ்டமச்சனி பாதிப்புல இருந்து வெளியே வர்றீங்க. அஷ்டமச்சனி கொடுத்த பாதிப்புக்கு பிரதிபலனா தான் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு அதே 8ஆம் இடத்தோட நல்ல பலன்களை செய்ய போகுது. அதாவது கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு ஈஸியா சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்குதான்னு share market, trading, rummy circle, lottery இந்த மாதிரி விஷயங்களை உங்களை கொஞ்சம் டைவர்ட் பண்ணுவார்.
இதுல லாபம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனா இதுக்கு நீங்க கோச்சார பலன்களை மட்டும் பார்த்துக்கிட்டா பத்தாது. உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்திகள் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு தான் இந்த விஷயத்தை நீங்க கன்ஃபார்ம் பண்ண முடியும். உங்களுக்கு நல்ல கடன்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதாவது லோன் போட்டு வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, நீங்க வாங்கக்கூடிய கடன் உங்க வளர்ச்சிக்கு உண்டானதா இருக்கும். நீங்களே இந்த பூர்வீக சொத்து வருமா வராதான்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. இந்த நேரத்துல பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்குது. உங்களுக்கு செட் ஆகாத உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய எந்த உணவையும் நீங்க அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது உங்க வளர்ச்சிக்கு ஏற்றதாகவும் இருக்கும். வேலை தொழில் மட்டும் இல்லாம ரகசியமா ஷேர் மார்க்கெட், ஷேர் வாங்குறது, லாட்டரி வாங்குறது, ட்ரேடிங் செய்யலாம் அப்படிங்கிற நினைக்கக்கூடிய அமைப்புகளும் வரும். அதுல ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. கேதுவை பொறுத்த வரைக்கும் பாவ கிரகங்களோட தொடர்பு இணைவு இல்லாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா அவரு குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்துல இருக்கிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது. பணத்தினால ஞானம் கிடைக்கிற அமைப்பு, பணத்தினால பிரிவு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் பணத்தை யாருக்கும் கடனா கொடுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்துல ஞானத்தையும் பிரிவையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல கேது இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து போறதும் வாக்குவாதம் பண்ணாம இருக்கிறதும் நல்லது. வார்த்தைகளை கவனமா பேசுறது ரொம்ப நல்லது. இப்ப நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோடி பேருக்கான கோச்சார பலன்கள் தான். நீங்க உங்க சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்திகள் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த கோச்சார பலன்களை பார்க்கறது தான் அவங்களுக்கு நல்லது. என்னடா ராசி பலன்கள் சொல்றாங்க, நமக்கு அது செயல்படவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்க ஜாதகத்துல சந்திரன் எந்த மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு பாத்துக்குங்க. அதாவது சந்திரன் கிரகணம் ஆயிருக்க கூடாது, அமாவாசை சந்திரனா இருக்கக்கூடாது, சந்திரன் சனியுடைய பார்வையில் இருக்கக்கூடாது, சனியுடைய இணைவுல இருக்கக்கூடாது. சந்திரன் வளர்பிறை அஷ்டம திதியிலிருந்து தேய்பிறை அஷ்டம திதிக்குள்ள பங்கப்படாம இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ராசி பலன்கள் நடக்கும்.